வணக்கம் மோனிகா.
வணக்கம்.
நிறைவாக மீனராசிக்காரர்களுக்கும் gurupeyarchipalangal எப்படி இருக்கு?
அட்சய ராசி மீன ராசியா போயிட்டு இருக்குன்னா, 3ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்காரு. அவரே பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கான அதிபதியும் கூட. ஸோ அவரே தொழில் ஸ்தானாதிபதியும் வரனால தொழிலில் ஈடுபாடுகள் வந்து அதிகமாகும். புதுசாக வந்து தொழில் துவங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து முயற்சி செய்வாங்க. ஸோ அதை எல்லாமே வந்து இவங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும். தாராளமாக முயற்சிக்கலாம். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதுவும் வந்துட்டு இந்த மளிகை கடை சம்மந்தப்பட்டது, சூப்பர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுருக்கிறவங்க பயங்கரமான லாபம் அப்படிங்கிறது ஈட்டி தரும்.
இவங்க புதுசாக எங்கேயாவது முதலீடு பண்ணலாமா? இவங்க தொழில் எப்படி இருக்கும்? இவங்க வருமானம் எப்படி இருக்கும்?
இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது தாராளமாக இன்வெஸ்ட் செய்யலாம். ஸோ பெருசாக எதுவும் பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு கொடுக்காது. என்ன ஒன்றுனா வந்து தொழிலினால் வந்து ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறது உண்டாகும். ஒர்க் பண்ணுற இடத்துல ஒர்க் டென்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து தாண்டி வரணும்னா வந்து என்ன செய்யணும்னா, கூட வேலை பார்க்குறவங்களுக்கு உணவு, அதாவது ஒரு நேரம் சாப்பாடு வந்து நான் பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாங்கி கொடுத்தாவே அந்த work pressure, work related tension எல்லாமே வந்து குறையும்.
திருமணமான தம்பதிகளுக்கு திருமண உறவு எப்படி இருக்கும்?
திருமணம் ஆன தம்பதியினருக்கு உறவுங்கிறது நல்லா இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காது. இவங்களுக்கு மெயினாக வந்து தொழில் செய்கிற இடத்துல ஒர்க் டென்ஷன் தான் தவிர திருமண வாழ்க்கையெல்லாம் நல்லாயிருக்கு. திருமணம் ஆகாதவங்க அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து வேலை பார்க்குற பெண் தான், பெண் ஆண் இவங்க மட்டும்தான் வந்து திருமணம் வந்து செய்வாங்க. ஸோ நல்லா படித்த வேலை பார்க்குற பெண்ணாவே வந்து இந்த டைமில் வந்து பார்த்தாங்கன்னா அமையும்.
வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உண்டா?
வெளிநாடு வேலை வாய்ப்புக்கு முயற்சி செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த 1 இயர் கேப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா 12ஆம் அதிபதி சனி அங்கே வந்து ஆட்சியாக வேற ஜென்ம சனியாக கும்பத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ தாராளமாக முயற்சி செஞ்சாங்கன்னா வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் வெளிநாட்டு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பெருசாக யோகத்தை கொடுக்காது.
இவங்க வழிபட வேண்டிய சிறப்பு ஆலயங்கள் என்ன?
மீனராசிக்காரங்க வழிபட வேண்டிய சிறப்பு ஆலயம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆலங்குடி குரு பகவான். ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை வந்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பான பலன் கொடுக்கும். அடுத்து இவங்க வந்து கருப்பு நிறத்தை வந்து குறைச்சி யூஸ் பண்ணணும். கருப்பு எள்ளு சாப்பிடக்கூடாது. அதே போல் கருப்பு உளுந்தும் வந்து இவங்க சாப்பிடக்கூடாது. இந்த 1 இயருக்கு இது ரெண்டையும் அவாய்ட் பண்ணாங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனை எல்லாமே குறைச்சிட்டு வரும்.
தொழிலில் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? இல்லைன்னா தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடலாமா இந்த காலத்தில்?
ஸோ புது முயற்சி தாராளமாக வந்து ஈடுபாடு செய்வாங்க. எதனாலனா வந்து முயற்சியும் செய்வாங்க. மே 1ஆம் தேதிக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக குரு வந்து ஸ்டார்ட் ஆகிடுவார் ஒர்க் பண்ண. ஸோ கண்டிப்பாக வந்து பிஸ்னஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, புதுசாக தொழில் துவங்குறது, இந்த மாதிரிலாம் வந்து அவங்க எஃபோர்ட் போடுவாங்க. தாராளமாக செய்யலாம். நன்மையை தான் கொடுக்கும், நஷ்டம் ஏற்படுத்தாது.